அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அன்னையர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனால் அம்மாவை வாங்க முடியுமா? அந்த அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா? தீயில் விழுந்த தேனா? இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா? தீயில் விழுந்த தேனா? இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா? மழையின் நீர் வாங்கி மலையே அழுவது போல், தாயின் உயிர் தாங்கி தனயன் அழுவானோ? உயிரை தந்தவளின் உயிரை காப்பானா? கடனை தீர்ப்பானா? தங்கம் போலே இருந்தவள்தான் சருகை போலே ஆனதனால், சிங்கம் போலே இருந்த மகன் செவிலியைப் போலே ஆவானா? தீயில் விழுந்த தேனா? இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா? ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா, உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா. ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா, உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா. நீ சுமந்த பிள்ளையாய் நான் இருந்தேன் அம்மா, நான் சுமக்கும் பிள்ளையாய் நீ ஆனாய் அம்மா. எனக்கேதுமானதுனா உனக்கேறு பிள்ளையுண்டு, உனக்கேதுமானதன்னா எனக்கு வேறு தாயிருக்கா? நெஞ்சை ஊட்டி வளர்த்தவளை, கண்ணில் மணியாய் சுமந்தவளை, மண்ணில் விட்டு விடுவானோ? மனதில் மட்டும் சுமப்பானா? தீயில் விழுந்த தேனா? இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா? தீயில் விழுந்த தேனா? இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா?
தாயின் மடிதானே உலகம் தொடங்குமிடம்! தாயின் காலடியே உலகம் முடியுமிடம்! உயிரை தந்தவளின் உயிரை காப்பானா? கடனை தீர்ப்பானா? கருணை தாயின் நினைவினிலே, கல்லும் கொஞ்சம் அழுதுவிடும்! கண்ணீர் துளிகளின் வேகத்திலே, கண்ணின் மணிகளும் விழுந்துவிடும். தீயில் விழுந்த தேனா? - இவன் தீயில் வழிந்த தேனா? தாயை காக்கும் மகனா? இல்லை தாயுமானவனா? தாயுமானவனா? தாயுமானவனா?
அன்னையர் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.